மன்னித்து விடுங்கள் மன்னா.
இது எப்படி உங்களுக்கு தெரியும் மன்னா?
நானும் அதைத்தானடா உரையாடுகிறேன் மந்திரி அமைச்சரே.
நாடு நல்லா உருப்படும்.
வணக்கம் மன்னா.
அமருங்கள், அமருங்கள்.
மன்னித்து விடுங்கள் மன்னா, தூசு.
என்னது ஜூஸா?
ஜூஸ் இல்ல மன்னா, தூசு தூசு.
ஓ, தூசா?
மத்தியில் மன்னர் பாவம்.
அமருங்கள், அமருங்கள்.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
சரி சரி, அமைச்சர்களே, இன்று என்ன விவாதம்?
வணக்கம் மன்னா. நம் நாட்டில் பல பிரச்சனைகள் தலைவிரித்தாடுகிறது மன்னா.
தலை விரித்தாடினால் என்ன, இழுத்து கட்டிவிட வேண்டியதுதானே. சரி சரி, அப்படி என்ன பிரச்சனைகள்?
முதலாவது கொசு தொல்லை, அடுத்தது தண்ணீர்,
அடுத்தது விவசாயம்,
பெண்களின் மீதான வன்கொடுமைகள், விலைவாசி ஏற்றம், இப்படி பல பிரச்சனைகள் உள்ளது மன்னா.
அமைச்சர்களே, முதலாவது கொசு தொல்லையை ஒழிக்க கூறுங்கள் உங்கள் கருத்தை.
மன்னா, கொசு கடிக்க வரும் பொழுது ஓடி ஒளிந்து கொண்டால் என்ன?
அப்படியே ஒரு பானையில் உன்னை அடைத்து வைத்தால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
மன்னா, கொசுவை பிடித்து நசுக்கி விட்டால் என்ன?
அப்படியே உன்னை நசுக்கி விட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
மன்னா, கொசுக்களை பிடித்து அறையில் பூட்டி வைத்தால் என்ன?
அப்படியே உன்னை அறைந்தால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
என்ன அமைச்சர்களே, கொசுவை ஒழிக்க வழி கேட்டால் வளர்ப்பதற்கா வழி சொல்கிறீர்கள்? யார் அங்கே? யாரடா அங்கே?
வணக்கம் அண்ணா.
அழைத்து வாருங்கள் தெனாலிராமனை.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. வணக்கம் அண்ணா, தாங்கள் என்னை அழைத்ததன் நோக்கம் என்ன?
வாருங்கள் தெனாலிராமா. நம் நாட்டில் கொசு தொல்லை அதிகமாக உள்ளது. அதை ஒழிப்பதற்கு உங்களிடம் ஏதேனும் யோசனை உள்ளதா?
மன்னா, வீட்டின் அருகாமையில் குப்பை கொட்டாமலும் தண்ணீர் தேங்காமலும் பார்த்து கொள்ள வேண்டும்.
மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா மன்னா?
கககப்போ. நீ என் அமைச்சர் அல்லவா? சற்றே யோசிக்க வேண்டிய சிந்தனைதான். என்ன செய்வது? இப்படி செய்தால் என்ன? வீட்டின் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்பவருக்கு அன்லிமிட்டெட் டேட்டாவுடன் 5G மொபைலையும் பரிசாக வழங்குவோம் என்று அறிவிக்கையை வெளியிடுங்களேன்.
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
அமைச்சர்களே, நம் நாட்டில் ட்ரெண்டிங்கில் உள்ள நிலவரம் என்ன?
கடந்த ஆண்டை விட விவசாயம் செழிப்பாக உள்ளது மன்னா.
ஆஹா ஓஹோ, அருமை அருமை.
ஆனால் மன்னா, அண்டை நாடுகளில் மீண்டும் கொரோனா பரவ ஆரம்பித்துள்ளதாம்.
என்ன, மீண்டும் மீண்டுமா? அலையா விருந்தாளி மீண்டும் வந்துவிட்டானா? மீண்டும் எடுங்களடா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை.
மேலும் மன்னா, மாணவர்கள் தங்கள் பொதுத் தேர்வில் குறைந்த மதிப்பெண்கள் பெற்றுவிடுவோமோ என்ற அச்சத்தில் தங்கள் உயிரையே மாய்த்துக் கொள்ளும் அளவிற்கு துணிந்து விட்டனர்.
என்ன, நமது நாட்டில் தற்கொலையா?
அதைத்தானே மன்னா நானும் கூறினேன்.
அமைச்சரே, இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் சரியான தீர்வுகளை நீங்கள் கூறுங்களேன்.
மன்னா,
என்ன?
தேர்வு எழுதும்போது மாணவர்களுக்கு புத்தகங்களை கொடுத்து விட்டால் என்ன?
ஒன்று செய்வோம், வேண்டுமென்றால் நீயும் அருகில் அமர்ந்து தேர்வை எழுதி கொடுத்து விடுகிறாயா?
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
மாணவர்களை ஒருவரை ஒருவர் பார்த்து எழுதவிட்டால் என்ன?
இவ்வளவு நேரம் உறங்கிக் கொண்டுதானே இருந்தீர், ஏன் எழுந்தீர்? மீண்டும் உறங்கும்.
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
ஏன் தேர்வே எழுதாவிட்டால் என்ன மன்னா?
அட மங்குனி அமைச்சரே, உமது சிக்ஸ்த் சென்ஸை, ஆறாவது அறிவை வீட்டில் வைத்துவிட்டு வந்தீரோ?
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
யார் அங்கே? யாருடா அங்கே? வாங்கடா இங்கே.
வணக்கம் மன்னா.
அழைத்து வாருங்கள் தெனாலிராமனை.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
எதற்காக?